ஆதிக்கோரக்கி சப்த கன்னிகள் பட்டாணி சுவாமியே துணை. வணக்கம் நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் KV Astro channel. நான் உங்கள் அன்பு நண்பன் கிஷோர்குமார் பேசுகின்றேன். இன்றைய தலைப்பு ஆறாம் இடத்தின் மூலம் ஏற்படும் சங்கடங்களும் இடர்பாடுகளும். ஒவ்வொரு மனிதருக்கும் வரக்கூடாத ஒன்று கடனும் நோயும் வம்பும் வழக்கும் தான். இந்த கடன், நோய், வம்பு, வழக்கு தரக்கூடியவர் யார் என்றால் ஆறாம் அதிபதி மற்றும் ஆறாம் இடத்தில் அமரும் கிரகங்கள் மூலம் ஏற்படும். காலபுருஷ தத்துவத்தில் ஆறாம் இடம் என்பது கன்னி வீடாகும். இந்த கன்னி வீட்டில் அமரும் கிரகங்கள் மூலம் அந்த ஜாதகருக்கு இடர்பாடுகளும் கடன்களும் அசிங்கங்களும் அவமானங்களும் நோய்கள் வரக்கூடும். இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் தகப்பன் மற்றும் தகப்பன் வழி வர்க்கம் மூலம் பாதிப்பு, இருதய பாதிப்பு வரலாம். சூரியன் என்பது அரசாங்கத்தை குறிக்கும். ஆதலால் அரசு வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை. உதாரணமாக நீங்கள் ஒரு இடத்தில் இடம் வாங்கி இருப்பீங்க. அதன் அருகில் அரசாங்கம் ஒரு பாலமோ அல்லது வேறு ஏதாவது கட்டடம் கட்டினால் உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் உங்களுடைய இடத்தை அரசாங்கம் முழுமையாக எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. சந்திரன் இருந்தால் தாய் மற்றும் தாய் வர்க்கம் அல்லது வயது மூத்த பெண்கள் மூலம் பிரச்சனை, கிட்னி ஸ்டோன் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளது. நீர் மூலம் பாதிப்பு அதிகம். புதன் இருந்தால் கல்வியில் தடை, தாய்மாமனுடன் பிரச்சனை, உடலில் நரம்பு பிரச்சனை, எழுத்து மூலம் பாதிப்பு. அதாவது நீங்கள் உங்கள் நண்பருக்கு யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு இருப்பீங்க. இதன் மூலம் உங்களுக்கு எப்போதாவது பிரச்சனை வரலாம். சுக்கிரன் இருந்தால் பெண்களால் பாதிப்பு, மனைவியுடன் கருத்து வேறுபாடு, மாமியாருடன் பாதிப்பு, பிறப்புறுப்பில் பிரச்சனை வரலாம், சுகர் கூட வர வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் இருந்தால் இரத்த பாதிப்பு, சகோதர வழியில் பிரச்சனை, பூமி, வண்டி, வாகனம் இதன் மூலம் பாதிப்பு வரலாம். சில நேரங்களில் தவறான மருத்துவம் மூலம் உடம்பில் ஏதாவது பிரச்சனை. நீங்கள் கூட டிவியில் பார்த்துருப்பீங்க, இந்த குழந்தைக்கு தவறான மருத்துவத்தின் மூலம் குழந்தை பாதிப்புக்கு உள்ளானது. இவர்களுக்கெல்லாம் ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் இப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் வேலையாட்கள் மூலம் பாதிப்பு, வயது மூத்த பெரியவர்களுடன் பாதிப்பு, தனக்கு கீழே வேலை செய்யும் ஊழியருடன் கருத்து வேறுபாடு பிரச்சனை, மேலும் கால்சியம் குறைபாடு, கால்வலி பாதிப்பு.
ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களுடன் பிரச்சனை, கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாத நிலை, பெற்ற குழந்தைகளை எதிரியாகுதல், பணத்தை தவறான இடத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மொத்த பணமும் பறிபோகுதல். ஆறாம் இடத்தில் கிரகங்கள் மூலம் பாதிப்பு பிரச்சனை வரும் என்று தெரிந்து கொண்டீர்களா? அந்த காரக உறவுகளுடன் எச்சரிக்கையாக இருத்தல் மிகவும் நன்று. ஆறாம் இடத்தில் அமரும் கிரகம் ஆதிபத்திய ரீதியாக பிரச்சனைகள் கொண்டு வருமா அல்லது காரகத்துவ உறவுகளை கெடுக்குமா என்பது இறைவன் விதித்த விதி ஒன்றே. உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆறாம் இடத்தில் என்ன கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த காரக உறவுகளுடன் இணக்கமாக இருத்தல், ஆறாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார், ஆறாம் இடத்தில் என்ன கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை தெரிந்து கொண்டு அந்த பொருட்களை தானமாக கொடுத்தல், மேலும் அந்த ஆறாம் இடம் பஞ்சபூத தத்துவத்தில் எந்த அமைப்பை பெற்றுள்ளது என்பதை தெரிந்து அந்த கோவில் வழிபாடு செய்வதன் மூலமும் மேன்மையான பலன்களை அடையலாம். இது போன்ற ஜோதிட தகவலை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.